Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். நாம் கண்கூடாக ஒன்றை பார்க்கிறோம். பிறப்பில் பணக்காரன், சொத்துக்கள் பல இருந்தது. அவன் வளர வளர சொத்துக்கள் கரைய ஆரம்பித்தன. இவன் காலத்தில் சொத்துக்களை விற்றான். கடைசியில் இப்பொழுது சொத்துகளே இல்லை. முன்னோர் சொத்து முழுமையாக கரைந்து விட்டது. இப்படி பலரை நாம் பார்க்கிறோம். இதற்கு பல சூத்திரங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்றை இன்று பார்ப்போம். ஒருவருக்கு ரிஷப லக்கணம். லக்கணத்தை சந்திரன் பார்க்கிறான். அவன் பிதுர் ராஜித சொத்தை அனுபவிக்க மாட்டான் சாஸ்திரம் சொல்லுகிறது. இதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். நூல்களில் சூத்திரங்கள் இருக்கும், விளக்கங்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நூல்கள் புள்ளி வைக்கும், நாம் தான் கோலம் போட வேண்டும் இணைத்து. அந்த வகையில் இந்த சூத்திரத்துக்குண்டான பொருள் என்ன, அதை பார்ப்போம். ஒருவருக்கு ரிஷப லக்கணம், அது ஸ்திர லக்கணம். இருக்கும் இடத்திலேயே வாழ்கின்ற பலருக்கு அந்த ஸ்திர லக்கணம் தான் வரும். லக்கணத்தை சந்திரன் பார்க்க, சந்திரன் பார்க்கிறான் என்று சொன்னால் ஏழாம் பார்வையாகத்தான் பார்க்க முடியும். அந்த ஏழாம் பார்வை எங்கிருந்து? விருச்சகத்திலிருந்து தான் பார்க்க முடியும். விருச்சகத்திற்கு ஏழாம் இடம்தான் ரிஷபம். அந்த விருச்சகம் சந்திரனுக்கு நீச்ச வீடு. ஆக நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சந்திரனுக்கு மிக மிக முக்கிய இடம் கொடுத்திருக்கின்றார்கள். சுபகாரியமா குரு, ஆற்றல் அரசு வேலையா சூரியன் செவ்வாய், சுகமான வாழ்வா சந்திரன். அதற்கு பிறகுதான் சுக்கிரனே.
ஆக இந்த சந்திரன் நீச்சம் பெற்று பார்க்கிறான். நீச்சம் பெற்று என்று சொன்னால் அந்த ரிஷபத்திற்கு எத்தனையாவது இடம்? மூன்றாம் இடம். ரிஷபம், மிதுனம், கடகம். இந்த கடகத்துக்கு சொந்தக்காரன் சந்திரன். மூன்றாம் வீட்டின் தன்மை என்ன? அவன் கெட்டு போனால் முயற்சி இல்லை, வீரம் இல்லை, ஒரு நம்பிக்கை இல்லை, எதுவுமே இல்லை. குன்றி தின்னால் குன்றும் கரையுமே. எனவே இருக்கிற சொத்துக்களை எல்லாம் விற்று விற்று சாப்பிடுவான். அந்த மூன்றுக்கு அதிபதி சந்திரன் நீச்சம் பெற்றான். நீச்சம் பெற்று நீச்ச பார்வையாக லக்கணத்தை பார்க்கிறான். இவனுக்கு முயற்சி இல்லை, எந்த விதமான ஒரு முன்னேற்றத்திற்கும் செயல்பாடுகள் இல்லை. எனவே பிதுர்ராஜித சொத்துக்களை விற்று அதை காலி செய்வான். ஆக இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை என்ன? மூன்றாம் இடத்தின் தன்மை அவசியம் வேண்டும், முயற்சி வேண்டும். முயற்சி தோல்வியடைந்தால் தவறு இல்லை, முயற்சியே செய்யாமல் இருந்தால்தான் தவறு. அந்த வகையில் இவன் முயற்சியே செய்ய மாட்டான். ஏனென்றால் நீச்சம் பெற்ற காரணத்தால் எப்படி முயற்சி செய்ய வேண்டும் என்ற வழி தெரியாது, அதில் ஆசையும் இருக்காது. நீச்சம் இருள். லக்கணத்தை பார்க்கிறான். எனவே அவன் கஷ்டப்பட வேண்டியது சாஸ்திர சம்மதம். பிதுர்ராஜித சொத்துக்களை இழந்து, அழித்து, இழந்து என்று சொல்வதை விட அழித்து என்று தான் சொல்ல வேண்டும். ஆக மூன்றாம் இடம் முயற்சி. இந்த முயற்சி வேண்டும், ஒவ்வொரு மனிதருக்கும் பெண்ணுக்கும் வேண்டும். முயற்சி இருந்தால்தான் முன்னேற்றம் வரும், செல்வம் சேரும். இல்லை என்றால் இருக்கின்ற செல்வம் அழியும் என்பதற்கு இந்த சூத்திரம் உதாரணம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நமக்கு என்னதான் திறமை இருந்தாலும் காட்ட வேண்டிய இடத்தில் காட்டினால்தான் மதிப்பு. அப்படி மதிப்பு இல்லை என்று சொன்னால் எதிர்பார்க்கும் நன்மை வராது. இப்படிப்பட்ட சம்பவங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. காட்டக்கூடாத இடத்தில் உங்கள் திறமையை காட்டி ஒன்றும் பெறாமல் நீங்கள் வருவதாக காட்டுகிறது. கவனம்.
ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியும் உங்களுடைய பேச்சும் உங்களது அணுகுமுறையும் நல்ல வெற்றியை இன்று உங்களுக்கு பெற்றுத் தருகிறது. உங்கள் பேச்சும் அணுகுமுறையும் இன்று நன்றாக இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, சொன்னதை சொன்னபடி நீங்கள் செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். சொன்னார், சொல்லியபடியே செய்தார் என்ற நற்பெயர் புகழ் இன்று உங்களுக்கு உண்டு. கடகராசி அன்பர்களே, சற்று வினோதமான கொஞ்சம் வருத்தமான நாள் இந்த நாள். லாபமே வராமல் போயிருந்தால் கவலை இல்லை. லாபம் வந்தது, கையில் வாங்கினேன், பையில் போட்டேன், காசு போன இடம் தெரியவில்லை. ஏனென்றால் அது ஒரு ஓட்டை. இந்த நாள் உழைப்பும் ஊதியமும் கிடைத்து கிடைத்ததால் எந்த பலனும் நடக்காமல் போனால், ஒருவேளை உங்களை அறியாமலேயே அந்த காசு உங்கள் கைவிட்டு போனால், இதை போன்ற சம்பவங்கள் இன்று உங்களுக்கு நடக்கும் என்று காட்டுவதால் உச்சபட்ச கவனம் தேவை. சிம்மராசி அன்பர்களே, இன்று உங்கள் நினைவெல்லாம் இன்றைய தினத்தை பற்றி அல்ல, நாளைய தினம் எப்படி இருக்கும், அதற்கு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சில திட்டங்களை நீங்கள் தீட்டும் நாளாக காட்டுகிறது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் நல்ல நாள், அற்புதமான நாள். ஒரு ஓவரில் ஆறு சிக்ஸர் அடித்தால் எப்படி, அதுபோல் நீங்கள் தொட்டதெல்லாம் இன்று வெற்றி. நல்ல நாள்.
துலாம் ராசி அன்பர்களே, போற்றுதலுக்குரிய ஒரு செயலை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். இன்று நீங்கள் செய்து முடிக்கும் ஒரு வேலை இன்று மட்டுமல்ல, நாளை மட்டுமல்ல, இன்னும் சில காலத்திற்கு நன்மை தரும். அந்த அளவுக்கு உபயோகமான ஒரு காரியத்தை இன்று நீங்கள் நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள், நற்பெயர் பெறுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம் கஷ்டம், மறுபாதி லாபம் மகிழ்ச்சி. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, ஒரு புதிய கோணத்தில் நடந்து புதிய கோணத்தில் செயல்பட்டு எதை எதை பெற்றால் நல்லது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்தீர்களோ, கனவு கண்டீர்களோ, அது இன்று நடக்கும். பல நாள் கனவு நனவாகும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, ஆரம்பத்தில் கஷ்டம், உங்களை செயல்பட விடாமல் பல தடைகள் வரும். அதற்கு அஞ்சி பின்வாங்காமல் நிலையாய் நின்றதால், நின்று செயல்பட்டதால் ஒப்பற்ற நன்மையை பெறுவீர்கள். உங்களது விடாமுயற்சியும் பொறுமையும் ஒரு வெற்றியாளனாக உங்களை இன்று மாற்றும். கும்பராசி அன்பர்களே, இன்று எளிதாக பகைவர்களை வெல்வீர்கள், அல்லது பகை தானாகவே மறையும். எப்படியோ பகையால் வரும் தொந்தரவுகள் இன்று உங்களுக்கு இல்லை. எனவே எடுத்த காரியம் நல்லபடியாக முடியும்.
மீனராசி அன்பர்களே, உங்களது திறமையும் செயலும் வெற்றி அடைகின்ற காரணத்தால் சுற்று வட்டாரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு ஏற்படும். குறிப்பாக இவரின்றி இந்த விஷயத்தை முடிக்க முடியாது என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு மேல் உள்ளவர்களுக்கு ஏற்படும், ஏற்படுத்தும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.